யாழ்ப்பாணம் நீர்வேலி தெற்கு கந்தசாமி கோவிலடியை பிறப்பிடமாகவும் அச்சுவேலி தெற்கு நெல்லியோடை வீதியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு ஆறுமுகம் குலேந்திரநாயகம் அவர்கள் 29/11/2024 வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான ஆறுமுகம் நாகம்மா தம்பதியினரின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான வேலும் மயிலும் தில்லை நாயகி தம்பதிகளின் அன்பு மருமகனும், உருத்திர ராணி அவர்களின் பாசமிகு கணவரும், காலம் சென்றவர்களான ராசநாயகம், செல்வராணி, சபாநாயகம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், தனுஷா, பானுஷா, வேணுஷா, தேனுஷா, ரேணுகா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், சதீஷ், திலீபன், யானுசன், அசந்ததாஸ் ஆகியோரது அன்பு மாமனாரும், அபிஜித், திரௌசிக், தனிஷா, ஆத்விக் ஆகியோரின் அன்பு பேரனும், உருத்திரன், யோகன், சந்திரன், விமலராணி, வசந்தன், வசந்தி ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.